Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நான் உங்களுக்கு shivaratri recipe தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. சர்க்கரை வள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஹல்வா தான் செய்ய போகிறேன். இது வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். சாதாரணமாக கிழங்கு சாப்பிடாத குழந்தைங்கள்லாம் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதுவும் நான் இதில் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து தான் செய்ய போகிறேன்.
இந்த சக்கரவள்ளி கிழங்கு அல்வா செய்கிறதோட இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் பண்ணேன், என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. வாங்க பார்க்கலாம். விசேஷ நாட்கள் அப்படின்னாலே எனக்கு காவி கட்டி கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதே போல் தான் இன்றைக்கி சிவன்ராத்திரிக்கும் ஒரு காவி கோலம் தான் போட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளை கோலப்பொடி கூடவே காவி கலந்து இந்த மாதிரி ஒரு ரங்கோலி டிசைன் தாங்க வரைஞ்சேன். இந்த வெள்ளை கோலப்பொடியில் வந்து அரிசி மாவு தான் நான் அதிகமாக கலந்துருக்கேங்க. அதனால தான் அது வந்து நல்லா பிரைட்டாக பளிச்சுன்னு இருக்குங்க. ஏதாவது விசேஷ நாட்கள், பண்டிகை இந்த மாதிரி சமயத்துல எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம வாசலில் வாசல் தெளித்து மங்களகரமாக கோலம் போட்டுட்டு வேலையை ஆரம்பித்தா மனசுக்கு நல்லா இருக்குங்க. அந்த வேலையோட துவக்கமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாங்க. என்னங்க, என்னோட இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க?
இன்றைக்கி காலையில் எங்கள் உழவர் சந்தையில் போய் நான் வந்து இந்த மாதிரி கிழங்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு வந்தேங்க. இந்த கிழங்கு வந்து சாதாரணமாக வேக வச்சு நம்ம நல்லா தோலை உரிச்சிட்டு நாட்டு சர்க்கரை, நெய், தேங்காய் துருவல் எல்லாம் போட்டு உருட்டுறதுக்காக நான் வாங்கிட்டு வந்தேங்க. எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ்க்கு எல்லாருக்குமே கொடுக்கணும். அதுக்காக வந்து இந்த கிழங்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த கிழங்குல தான் நம்ம வந்து ஹல்வா செஞ்சு காட்ட போகிறோம். அப்புறம் வந்து இன்றைக்கி பாரிஜாத பூ இருந்துச்சுங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரி சாமிக்கு உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையில் எடுக்கும்போதே ஒரு நல்ல நறுமணங்க. அப்புறம் இதெல்லாம் வாங்கிட்டு இப்போ தான் வந்திருக்கேன். நான் இனிமேல் தான் ஒன்று ஒன்றா ஆரம்பிக்க போகிறேங்க. நான் ஃபஸ்ட்டு இந்த வெள்ளைக்கிழங்கு வாங்கிட்டேங்க. அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி சிகப்பு கிழங்கை பார்த்தேன். அதனால் சரி இதையும் கொஞ்சம் வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிகப்பு கிழங்குலையும் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா மண் போக கழுவி எடுத்துக்கணுங்க. கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு கழுவினா கூட பரவாயில்ல, அவ்வளோ மண் இருக்கும் இந்த கிழங்குலாம். இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு அல்வா செய்கிறதுக்கு நான் இந்த மாதிரி மூணு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நான் இதெல்லாம் மண் போக நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அப்புறம் கூடவே நெய் சேர்த்து தான் நம்ம செய்ய போகிறோம். நெய் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி எடுத்துக்கலாம், ஏலக்காய் தூள் எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி நறுக்கிக்கிட்டால் சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி நுனி பகுதியை நறுக்கி எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாங்க. இப்போது சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையுமே இந்த மாதிரி துண்டுகள் ஆக்கிட்டேங்க. இப்போது நம்ம நறுக்கின சக்கரவள்ளி கிழங்க இந்த மாதிரி குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டேங்க. இப்போ குக்கரை மூடி போட்டுடலாங்க. இது வேகட்டும். இதை நம்ம நல்லா குழைய வேக வச்சு தான் அல்வா பண்ண போகிறோம். அதனால் குக்கர்லேயே சேர்த்தாச்சுங்க. இல்லைன்னா நம்ம வந்து ஆவியில் கூட வேக வைக்கலாம். இது ஒரு மூணு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம்.
இப்போது சர்க்கரைவள்ளி கிழங்கு நான் குக்கரில் சேர்த்து வேக வச்சு எடுத்துட்டேங்க. நல்லா சூடாக இருக்குது, தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு நம்ம இந்த மாதிரி குத்தி பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இறங்கியிருக்கும். நல்லா இந்த மாதிரி கம்பி கீழே இறங்கணும். இப்போ இது வந்து நம்ம நல்லா மசிக்கிறதால இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம தோல் உரிச்சிடலாங்க. இப்போ நம்ம வேக வச்சு தோல் உரித்த சர்க்கரைவள்ளி கிழங்க இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா மைய வெந்திருக்கு. அதனால் நமக்கு ஈஸியாக மசிக்க வரும்.
இந்த மாதிரி ஒரு மேஷர் இருந்தால் மசிச்சுக்கலாம், இல்லைன்னா கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க.
பாருங்கள், நல்லா நிமிஷமாக மசிஞ்சிருச்சு. இப்போது நல்லா மசித்த சர்க்கரைவள்ளி கிழங்க இந்த மாதிரி கரண்டியால் மறுபடியும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. மறுபடியும் நம்ம இந்த மாதிரி கரண்டியால் கலக்கும்போது கிழங்குல வந்து கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்காது, நல்லா மையாக மசிஞ்சிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிக்கிறோங்க. இப்போது சக்கரவள்ளி கிழங்கு நல்லா மசிச்சு விட்டாச்சுங்க. இப்போ நான் ஒரு கெட்டியான வாணலி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நாட்டு சர்க்கரை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. இப்போ இதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நாட்டு சர்க்கரை தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இந்த வாணலியை அடுப்பில் ஏற்றிட்டேங்க. இப்போது கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு வந்து பாகு பதம்லாம் தேவையில்லைங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி நுரைச்சி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி நுரைச்சி வருது. இப்போ அடுப்பை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம நல்லா மசிச்சு வச்சுருக்க சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இதில் சேர்த்துடலாங்க. இப்போ சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த சர்க்கரை தண்ணியோட இந்த கிழங்கு கலவு வந்து நல்லா சேர்ந்து வரணுங்க. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை குறைச்சி வச்சுட்டே தான் நான் கிளறிட்டுருக்கேன். கலவை நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் இப்போ நான் அடுப்பை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிளறினதுக்கப்புறமா இந்த அளவுக்கு பக்குவம் வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க.
இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் நெய் விட்டால் தாங்க நல்லாயிருக்கும். அப்புறம் இதை வந்து ரொம்ப நாள் வச்சிட்ருக்க முடியாதுங்க. செஞ்ச உடனே சாப்பிட்ற மாதிரி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
இதுலேயே கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க.
ஏலக்காய் தூள் சேர்த்து இதை மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இப்போ இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே சிம்லேயே போட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்பை நல்லா குறைச்சி போட்டுட்டேன். இந்த அளவுக்கு பக்குவம் நமக்கு கிடச்சிருக்கு.
இப்போ நான் மறுபடியும் கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேங்க. நெய் விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாங்க.
இப்போ ஃபைனலாக நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி சேர்த்துடலாங்க.
அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஹல்வா ரெடிங்க. சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஹல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஹல்வாவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதால அந்த அல்வாவோட ஒரிஜினல் கலர் நமக்கு கிடச்சிருக்குங்க. அதனால் குட்டீஸ் எல்லாமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் சேர்த்த நாட்டு சர்க்கரை, இந்த நெய் எல்லாமே வந்து சரியான அளவாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் இனிப்பு ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக கூட இனிப்பு சேர்த்துக்கலாங்க.
இந்த அல்வா கலர் பாருங்கள், கலர் பார்க்கும்போதே அப்படியே ரொம்ப செமையாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு இதை டேஸ்ட் பண்ணி காட்டுறேங்க. சூப்பராக இருக்குங்க. அது இந்த முந்திரியோட கலந்து சாப்பிட்டீங்கன்னா கேட்கவே வேணாங்க டேஸ்ட்டு. இப்போ இந்த மாதிரி ஹல்வாலாம் வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்.
ஆமாங்க, இது ஒரு இன்ஸ்டன்ட் அல்வான்னு தான் சொல்லணும். இதை வந்து ரொம்ப நாள்லாம் வச்சுருக்க முடியாது. செஞ்ச உடனே நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி கொடுக்கலாங்க. இன்னும் நான் அடுத்தடுத்த வேலைகள் என்னென்ன பண்ணுறேன் அதையும் பார்த்துடலாம் வாங்க.
இப்போ சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நான் ரெண்டே ரெண்டு விசில் தான் விட்டேன், நல்லா வெந்துருச்சுங்க. இதை வந்து நாட்டு சர்க்கரை, தேங்காய் துருவல், நெய் போட்டு நம்ம பிசைஞ்சுக்கலாம். இதை நல்லா தோலை உரிச்சிட்டு பிசைஞ்சுக்கலாங்க. தேங்காய் துருவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து சும்மா சாப்பிட்றதுங்க. எங்கள் வீட்டில் அவருக்கு வந்து வெறும் கிழங்கு சாப்பிட பிடிக்கும். அதுக்காக ஒரு நாலு பீஸ் இதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை நான் பிசைஞ்சிட்டு வந்துடுறேங்க.
இப்போ பாருங்கள், நான் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வேக வச்சதை நாட்டு சர்க்கரை, தேங்காய் துருவல், கொஞ்சமாக நெய் விட்டுக்கிட்டேங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் விட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதையெல்லாம் நான் வந்து உருண்டைகள் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஆஃபீஸில் வந்து பத்தரை டு பதினொன்று டீ டைமுங்க. அதனால் வந்து காலையிலேயே இது கொடுத்துடலாம் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் உருண்டைகளும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ரெசிபி நான் உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கு கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வேக வச்சா போதும், டக்குன்னு இந்த நாட்டு சர்க்கரை போட்டு உருண்டை ரெடி பண்ணிடலாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிவன் ராத்திரி ஸ்பெஷலாக சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அல்வா, கூடவே சர்க்கரை வள்ளிக்கிழங்கு நாட்டு சர்க்கரை உருண்டை, கிழங்கு சும்மா சாப்பிட்றதுக்கு, அப்புறம் மத்தியான சமையல் எல்லாமே இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து பருப்பு தான் கடைஞ்சேன், கூட கொஞ்சம் ரசம், வாழைக்காய் வறுத்தங்க, வாழைத்தண்டு பொரியல் பண்ணேன். இப்போ எங்கள் வீட்டு சமையலும் எல்லாமே பத்தரை மணிக்குள்ளே முடிஞ்சிருச்சுங்க. பாருங்கள், இன்றைக்கி சிவன் ராத்திரிக்கு ரொம்ப அரிய வகைப்பு பாரிஜாதமும் சாமிக்கு வைக்கிறதுக்கு கிடச்சதில் ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குங்க. இதை நான் வந்து சிவன் கோவிலுக்கும் எடுத்துகிட்டு போக போகிறேன். வீட்லேயும் சாமிக்கு ரெண்டு வைக்க போகிறேங்க.
சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடாத குழந்தைங்கெல்லாம் கூட இந்த மாதிரி அல்வா செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த சக்கரவள்ளி கிழங்கு சீசனில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிவன் ராத்திரி மட்டும் இல்லைங்க, எல்லா நாட்கள்லையுமே வந்து இது வந்து குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுக்கலாம். இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சத்தானதுங்க.
சிவன் ராத்திரி அன்னைக்கு நம்ம இந்த மாதிரி கிழங்கு, பயிறு வகைகள் இதெல்லாம் வந்து ஏன் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அதாவது சிவன் ராத்திரி அன்னைக்கு எல்லாருமே வந்து முழிச்சிருந்து சிவனை வந்து வழிபடுவாங்க. எல்லா கால பூஜையும் செய்வாங்க. ஒரு சிலர் வந்து கோவிலுக்கும் வந்து அந்த ராத்திரி பூராவுமே போய் பூஜையிலெல்லாம் ஈடுபடுவாங்க. விரத காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய உணவு முறை இருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த காலத்தில் முன்னோர்களால் வகுக்கப்பட்டது தாங்க இந்த கிழங்கு பயிர் வகைகள் எல்லாமே. இன்றளவும் நம்ம அதை பின்பற்றிட்டு வர்றோங்க. இது மாதிரி நிறைய ரெசிபிகள் சரசு சமையலில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள்.
இன்றைக்கி நான் செஞ்ச இந்த ஹல்வா ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.